வெறுங்கையோடு திரும்பி போகிறான்ப்பான்னா. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரே காரணம் தான் தம்பி, ஆசை. யார் மேலே வச்ச ஆசை? சீதை மேலே வச்ச ஆசை, பெண்ணாசை. எல்லா பசங்களும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் பதினாறு வயசு ஆகட்டும் நேரம் வருவான். இவர் எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட? மகாலட்சுமா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸு? எப்போ பார்த்தாலும் வல்லு வல்லு உழுவுறாரு. பதினெட்டு வயசு ஆகட்டும், உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு.
அந்த காலத்துல நாங்கெல்லாம் நடந்தே பள்ளிக்கூடத்துக்கு போனோம். உங்க தலையெழுத்து, எங்களுக்கு என்ன கேடு?
ம்
எங்களுக்கு கவர்மெண்ட்ல ஃப்ரீயா பஸ் விட்டுருக்காங்க, ஃப்ரீயாவே வருவோம், ஃப்ரீயாவே போவோம், அப்படி ஜாலியா வாழணும்.
ம்
அந்த காலத்துல நாங்கெல்லாம் தெருவிளக்கு வெளிச்சத்திலேயே படிச்சோம்.
ம்
பகல்ல பசுமாடு பக்கி போனீங்களா?
ம்
நிச்சயம் பண்ண எத்தனை பேர் போனீங்க? சாரி, பொண்ணு பார்க்க எத்தனை பேர் போனீங்க?
அஞ்சு பத்து பேர், ஐம்பது நூறு.
கல்யாணத்துக்கு எத்தனை பேர் போனீங்க?
சரி, ஐம்பது நூறுல ஆயிரம் ரெண்டாயிரம்.
அதாவது ஒரு ஒரு பொண்ணு பார்க்க அஞ்சு பத்து பேர் போனீங்க, நிச்சயம் பண்ணுறதுக்கு நூறு பேர் போனீங்க, கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் பேர் போனீங்களேங்க.
ம்
உங்க சம்சாரம் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு எத்தனை பேரா வந்தாங்க?
தனியாக தான் வந்தா, தனியாக தான் வந்தா, தனியாக தான் வந்தா.
எத்தனை பேர் வந்தாங்க? எத்தனை பேரா வந்தாங்க? ஏங்க எங்களை பார்க்கறதுக்கு எங்க வீட்டுக்கு பயந்துகிட்டு பன்னிக்குட்டி மாதிரி கூட்டம் கூட்டமா வந்தது நீங்க. நீங்க கட்டின சிங்கிள் மஞ்ச கைத்த சுமந்துட்டு சிங்கம் சிங்கிளா தான் வரணும். உங்க வீட்டுக்கு தனியா வந்தது நாங்க. நாங்க தானே தைரியசாலி, இல்லை தைரியம் இப்பயா தட்டு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
ரொம்ப அழகாக பத்து தலை இருந்துக்கிற ராவணன், பத்து தலையான் ராவணனுக்கு. இப்போ ராவணன் வந்து போர்க்களத்தில் வந்து நின்னான். யார்கிட்ட? ராமன்கிட்ட. ராவணன் போர்க்களத்தை தோற்று போயிட்டான், திரும்பி போகிறான். அப்போது கம்பர் எழுதுறாரு, சாதாரண வீரன் அவன், வாரண பொருத மார்பு. வாரண பொருத மார்புனா யானை வந்து தாக்குனா அப்படி தாங்கிப்பானா, அவ்வளோ பெரிய மார்பு. வாரண பொருத மார்பு, வரையினை எடுத்த தோல், ஒரு மலையை தூக்கி அப்படி தோலில் வச்சுப்பானான். நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு. நாரதர் பேசினா பதில் பேசுவானா, அவ்வளோ அறிவு பெற்ற ஆற்றல். வாரண பொருத மார்பும் வரையினை எடுத்த தோலும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தார் அணி மவுளி பத்தும். பத்து தலை, ஒரு தலை ரெண்டு தலை இல்லை, பத்து தலை. தாரணி மவுளி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் சூப்பர்மான் கொடுத்த வாளையும் களத்தில் போட்டுட்டு வெறுங்கையோடு திரும்பி போகிறான்ப்பான்னா. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரே காரணம் தான் தம்பி, ஆசை. யார் மேலே வச்ச ஆசை? சீதை மேலே வச்ச ஆசை, பெண்ணாசை. இல்லைங்களா? இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கைத்தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கைத்தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளோ மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கம், சூப்பர்ரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். ஏன்னா பொண்ணை குறை சொல்ல மாட்டார் அப்பா. ஆனால் எல்லா பசங்களுக்கும் யாரை பிடிக்கும் தெரியுமா? அம்மாவை தான் பிடிக்கும். இந்த எல்லாரையும் குறை சொல்ல மாட்டார்ல அப்பா. ஆனால் அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்கள் அக்கா தான்டா. சனியனை போகிற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுமா, நான் வெளியே போய் சாப்பிட்றேன். பசையை கிண்டி வச்சிருக்காம்மா அவ.
காசு கொடுமா அப்படிமா. உண்மையாக சொல்கிறேங்க, இந்த பதினாறு இந்த பையனுக்குள்ள எல்லா பையனுக்கு யார் பையனுக்கு யாரை பிடிக்கும்? அம்மா தானடா பிடிக்கும். கரெக்டாக கைத்துட்டு எல்லா பசங்களும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் பதினாறு வயசு ஆகட்டும் நேரம் வருவான். இவர் எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மகாலட்சுமா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸு, எப்போ பார்த்தாலும் வல்லு வல்லு உழுவுறாரு. பதினெட்டு வயசு ஆகட்டும், உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு, உனக்காக தான்மா பார்க்குறேன் அப்படிமா. அப்பாவும் வெளியே போயிருப்பார், வெளியூருக்கு ஏதாவது ஏதாவது வேலை விஷயமா போயிருப்பார். ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி விசாரிப்பார், பொண்ணு வந்துருச்சான்னு. என் தங்கம் வந்துருச்சா? ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு வந்திருக்கோம், தங்கம் வந்துருச்சா? என் வெள்ளி வந்துருச்சா? என் வைரம் வந்துருச்சா? என் பட்டு வந்துருச்சா? என் சாமி வந்துருச்சா? எதுக்கு பொண்ணுக்கு இவ்வளோ கேட்பார், பையனை கேட்பார், துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனால் அவங்க அம்மா விட்டு கொடுக்காது. இப்போ தான் வந்துட்டு இந்த பக்கத்தில் போகிறான், பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன்னு வரல, என்ன போட்டு கொடுக்குதா அதுக்கு வேலை. இந்த ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான். அதுக்குன்னே ஒரு டயலாக் வச்சுருக்கோம், நீங்கள் ஏங்க போய் அவன்கிட்ட சத்தம் போடுறீங்க, அதான் அவனுக்கு உங்களுக்கு நே அவனுக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தான் பிபி இருக்குது, சுகர் இருக்குல்ல, சும்மா சத்தம் போடாதீங்க. ஆ ஆடி போய் ஆவணி வந்து அவனும் டாப்பில் வந்துடுவான். எங்கன வர்றது டாப்பில்? கண்ணதாசன் சொன்னான், யார் தெரியுமா? அம்மா உள்ளி உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தனைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறக்கென்ற சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்த முகம் பார்த்து பதறும் பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, உலகத்தில் சிறந்தது தாய்மை, அது ஒப்புக்கொள்வதை நேர்மை. நாங்கள் ஒரு வீட்டில் ஒரு இருபது லிட்டர் செய்கிறாங்கன்னா ஒரு நாலு லிட்டர் எடுத்து அம்மா வச்சுருக்கோம். ஏன்னா இந்த சின்ன பையன் வந்து கேட்பான்னு தெரியும். இந்த சின்ன பையன் வருவான், அம்மா லட்டு இருக்கே கேட்பான். உடனே ஏண்டா நீ சாப்பிட்லையா அப்படின்னு அம்மா கேட்கும். அப்போ சாப்பிட்டேன் அப்படின்னா இப்போ வேணும்னு அர்த்தம். அந்த நாலு லட்டையும் எடுத்து அவன் கையில் கொடுத்து அவனை சாப்பிட வைத்து அழகு பார்க்கிற ஒரே உயிரினம் தாயை தவிர உலகத்தில் யாருமே கிடையாது. ஆ
ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எடுத்துட்டு இயலிசை நாடகமைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவை ஆறாக்கி இசையை ஏழாக்கி எட்டு தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி பத்து பாட்டு பாடி பன்னிரு திருமுறைகள் இன்று பதினெண்டு கீழ்கணக்கு கொடுத்து இன்னா நாற்பது இனிவை நாற்பது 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 பாலம் நம் சமூகத்தை சீர்திருத்தி அறுபத்தி நான்கு கலைகள் வளர்த்து தொண்ணூத்தி ஆறு சிட்டிகள் படுத்து நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து ஆயிரத்தி முன்னூத்தி குடப்பாக்களை கொடுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து பத்தாயிரம் கவிதைகள் முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாக விலை என பாடு என்ற என் முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
ம் ஆ ஆ அருமாம்மா அருமாம்மா அருமா.
தேங்க்ஸ்ண்ணே.
ஆனால் அதை மூச்சு விடாமல் பேசுகிற பாரு. இது எப்படி தெரியுமா இருக்கும்? உண்மையாகவே ரொம்ப பெருமையாக.
எப்படி எப்படிண்ணே?
இப்போ எப்படி இருக்குன்னா, இந்த திருவிழாவில் பேசுவாங்களே, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, ஐயா வாங்க, அம்மா வாங்க, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, அதை எதை எடுத்தாலும் பத்து ரூபா, வரிசையில் வாங்க, வரிசையில் வாங்க, வரிசையில் வாங்க, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, வாங்க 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 வாங்க.
ஏய் ஓட்டப்பல்லு, என்ன டேமேஜ் பண்ணால் உங்களுக்குலாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எல்லாம் சிரிக்கிறாங்க. கிங் டிவி சார் எப்போதும் என்னமோ புதுசாக கேட்குற மாதிரி நீங்களும் சிரிக்கிறீங்க பார்த்தீங்களா?
இல்லை, அது நான் என்ன கேட்குறேன், நீ நீ என்ன பஸ் ஸ்டாண்டில் லேகி எங்கேயும் வித்தியா?
I like it. ஏன் தமிழுக்கு வணக்கம் சொல்லும் போது கூட எவ்வளவு அழகா கை தட்டுறாங்கன்னா தரமான மக்களுங்க. ரசிகர்களுக்கே ரசிகர் மன்றம் வைக்கணும் அப்படின்னாக்கா அது சிக்கம்பட்டி மக்கள் உங்களுக்காக தாங்க வைக்கணும். மறுபடியும் உங்களுக்காக நல்ல ஒரு கைத்தல் உங்களுக்கு தாங்க சார் சொல்றேன்.
நாங்கள் போயிடுறோம், நீ இருந்து வச்சுட்டு வா.
ஏன் இருந்து வச்சுட்டு வரேனே, எங்க ஊருன்னு ஏன் மக்கள்னு அவங்க வீட்டு பொண்ணுன்னு நானு சத்தியமா சொல்றேன்.
என்ன அப்படியா?
Thangadurai சார்,
எல்லா துணியும் கொண்டு வந்து போடுங்க, துவைச்சிட்டு போவா.
துணி துவைக்கணுமா?
ம், பாத்திரம் கழுவ.
ஏன் பாத்திரம்லாம் கழுவணுமா?
ஆ, பின்னாடி இந்த மாடு இருக்கு, சாணி எடுத்துட்டு வா போ.
சரி, அழகா பார்த்தீங்கன்னா அழகா ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அங்கேயிருந்து சத்தியாம வந்து நடுவர் அவர்களே நடுவர் அவர்களேன்னு சொல்லிட்டு உங்களை ஏதோ பாராட்டிட்டு போனாங்க. பாட்டெலாம் பாடினாங்கல்ல, எங்களுக்கு வந்து உங்களை வாழ்த்துற அளவுக்கு பாட்டெலாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
ம் ஆ
என்ன செய்யறது, அவங்க தான் அந்த காலத்தில் அற்புதமாக வாழ்ந்தாங்க, நாங்களாம் நாசமாக போய் கிடக்கோம், என்ன செய்யறது.
ம்
அதனால உங்களை வாழ்த்தி ஒரு நாலே வழியில ஒரு கவிதை சொல்லுவேன், பிடிச்சிருந்தா அத்தனை பேர் கைத்தரோண்டில்.
நாலு வரியில கவிதை சொல்லுமா.
ஆமா, அந்த பொண்ணு அழகா கீழே காலை போட்டு உட்காருடி, ஏண்டி என்னைய மாதிரி அடங்காம உட்காந்துருக்க, அழகா உட்காரு, நல்லா நிமிர்ந்து உட்காருங்க.
ம், அதான் நிமிர முடியாதுன்னு சொல்லிட்டேனே விட.
மறுபடி பார்ப்பதற்கு பொன்வண்டாய் நீங்க தான்.
ஆ, நான் பொன் வண்டி எம்ஜிஆர் கலரு.
ஆமா, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், மனசாட்சி இருக்கு.
ம் ம்
பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், மெதிரடிக்கு அணுகுண்டாய், மொத்தத்தில் கருவண்டாய் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர்களே தட்டுங்க.
இங்கே பாரு, இப்போ ஒரு இருபது பேர் தட்டிருக்காங்கல்ல, இப்போ நான் ஒரு கவிதை சொல்கிறேன், ஊரே தட்டும் பாரு.
ஆ, என்னண்ணே என்ன?
உன்னை பற்றி பாராட்டி. ஆ, வீட்டில் இருப்பது அகல் விளக்கு, கோயிலில் இருப்பது சர விளக்கு, மேடையில் இருப்பது சோடியம் வெபர் விளக்கு, இன்னைக்காவது நீ பல்ல விளக்கு.
ஆ சரி. ஆ ஆ
எலிசத்தை வாட சுற்றின்னு வருது.
இல்லை, நான் பல்லு விளக்குறேன் எல்லாம் காலையில Aishwarya வீட்டில் வந்து பார்த்துட்டு போன மாதிரி சொல்கிறீங்க. வந்து பல்லு வேணா விளக்கி விட்டு போங்களேன்.
ம்
அது என்ன டேமேஜ் பண்ணதுன்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ சந்தோஷம் சார்?
ம்
நீங்கள் ரொம்ப என்னை ரசிச்சு பார்க்குறீங்க சார். என்னென்ன தலைப்பு கொடுத்துருக்கீங்க?
என்ன தலைப்பு கொடுத்துருக்கான்? மனசு மக்கள் மனம் கவர்ந்த பாடல்கள், வானொலி பாடல்களா, வானொலி காலமா இல்லை வயல் வாட்ஸ்அப் காலமா?
அதாவது சந்தோஷமா வாழ்ந்தது வந்து அந்த காலத்துல வாழ்ந்தாங்களா இந்த காலத்துல வாழ்ந்தாங்களா, பழசா புதுசா, கிழங்கட்டியா இளவட்டமா?
அவ்வளோதான் கேள்வி. ஆமாம், கேளங்கேட்டையா இளவட்டமாவா?
அதானே நீ மாறி உட்காந்துற, நான் ஒன்றும் பண்ண முடியாது ஐயதுக்கு.
ஆ ஆமாம்.
அதானேங்க தலைப்பு. நான் என்ன கேட்குறேன், சிம்பிளா ஒரே வழியில கேட்குறேன்.
ஆ ம்
சந்தோஷமா வாழ்ந்து தானே அவங்களாம் அந்த காலத்துல வாழ்ந்தாங்க, சந்தோஷமா வாழ்ந்தாங்களா?
ம் ஏம்மா அப்படி சொல்லாத, எங்கள் தாத்தாவுக்கெல்லாம் பதினாலு புள்ள.
ஏன் என்ன பண்ணாரு?
இதே வேலை தான், விவசாயம்.
இல்ல பதினாலு பதினாலு புள்ள பெத்ததை பெரிய என்னமோ ஒலிம்பிக் சாதனை மாதிரி சொல்லிக்கிட்டு திரிய வேண்டியது.
அங்கேயும் விளைச்சல் அதிகம், இங்கேயும் விளைச்சல் அதிகம். ஏம்மா அதுதாம்மா இப்போ சாதனை. ரெண்டுக்கே அவங்க முக்குறான் இப்போ.
பண்ணுனதெல்லாம் வைக்க போறல அக்க போர் பண்ண கோஷ்டி இதெல்லாம் மேய்ச்சது பூரா எருமை. இதுல என்ன பெருமை உங்களுக்குலான்னு கேக்குறேன்.
அது எங்கள் தாத்தாட்ட கேட்டேன், ஏன் பதினாலு பெத்த தாத்தான்னு. அவர் பங்காளி பன்னெண்டு பெத்தாரான், அவனை தாண்டி காட்டுங்கன்னு வைராக்கியத்தில் பெற்றிருக்காரு.
சரி, எதுல எல்லாம் வைராக்கியம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
போட்டி எதில் வச்சிருக்காங்க பாரு.
அந்த காலத்துல நாங்கெல்லாம் நடந்தே பள்ளிக்கூடத்துக்கு போனோம். உங்க தலையெழுத்து, எங்களுக்கு என்ன கேடு?
ம்
எங்களுக்கு கவர்மெண்ட்ல ஃப்ரீயா பஸ் விட்டுருக்காங்க, ஃப்ரீயாவே வருவோம், ஃப்ரீயாவே போவோம், அப்படி ஜாலியா வாழணும்.
ம்
அந்த காலத்துல நாங்கெல்லாம் தெருவிளக்கு வெளிச்சத்திலேயே படிச்சோம்.
ம்
பகல்ல பசுமாடு பக்கி படிங்களா?
ஆ
அந்த காலத்துல நான் என்ன கேட்குறேன், ஒரு புது துணி போடணும் அப்படின்னா கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல அந்த ஒரு நாள் எப்போ வரும், தீபாவளி எப்போ வரும், பொங்கல் எப்போ வரும்னு காத்து கிடக்கணும்.
ஆனால் அதில் சில கிழவியெல்லாம் சொல்லுவோம், அந்த காலத்தில் பவுன் பத்து ரூபா விற்றுது, நீ எவ்வளோ வாங்கின?
என்னது எவ்வளோ வாங்கியிருக்கீங்க மிஸ்ஸஸ் பாரிஸ் ராஜா மம்மி?
ஒன்றும் வாங்கலை. ம்
அந்த காலத்துல ஒரு ஏக்கரே நூறுரூவா தான் வித்துச்சு. எத்தனை ஏக்கரா இருக்கு கோயம்புத்தூர்ல? ஹலோ முக்கிய ஏன்
அம்மா அப்படி பேசாதம்மா, உண்மையை சொல்கிறேன். இன்னைக்கு வந்து அக்காவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். அவங்க வீட்டு சக்தி வீட்டுக்காரர், சத்தியம்மா வீட்டுக்காரர் லட்சாதிபதியாக இருக்கிறதுக்கு அந்த அக்கா தான் காரணம்.
சத்தியம்மாவுக்கா தட்டுங்க. ஆ
ஒரு பெரிய கைத்தட்டு.
ஏய் சூப்பர், நல்லா கைத்தட்ட கொடுங்க. அம்மா சாரிம்மா, தெரியாம சொல்லிட்டேன், சாரி.
ஏற் ஏற்கனவே அந்த ஆள் கோடீஸ்வரனா இருந்தார். இந்த அக்கா போய் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை இறக்கி இப்போ நடு ரோட்டில் விட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் விட்டுருவோம்.
நான் தேவலாம் அதுக்கு, நான் பரவாயில்ல அதுக்கு.
ம்
ஏங்க ஒரு இட்லி தோசை சாப்பிடணும் அப்படின்னா கூட தீபாவளி எப்போ வரும், பொங்கல் எப்போ வரும், நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்காக காத்துட்டு கிடந்தீங்கங்க.
ஓ,
இன்னைக்கு நாங்கள் நினைச்சா நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம், நினைச்சா நல்ல துணி எடுத்து போடுவோம், நினைச்சா நாங்கள் நினைக்கிற இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வரோம். சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தானே நாங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நீங்கள் நல்ல சாப்பாடு தான் இன்றைக்கி சாப்பிட்ருக்கீங்க. ம்
அது எனக்கு ஸ்பெஷலாக தோசையெல்லாம் ஊற்றி கொடுத்தாங்க தெரியுமா?
ஆ
ஆமாம், மட்டன் சிக்கன்லாம் சாப்பாடு போட்டால் நல்ல உள்ளம் வாழ்க்கை எங்கே இருந்தாலும் மிச்சம் இருந்தால் எடுத்து வைங்க.
ஆ
நிகழ்ச்சி முடிஞ்சா நான்லாம் சாப்பிடுவேன் சரிங்களா?
ம்
அதை விட்டுட்டு நாங்கள் அந்த காலத்தில் ஆஹான்னு வாழ்ந்தோம், ஓஹோன்னு வாழ்ந்தோம். நான் என்ன கேட்குறேன், அந்த காலத்தில் புருஷன் முன்னாடி முதல்ல சந்தோஷமா வாழ்ந்தீங்களா?
ம்
எப்போ பாரு இந்த காலத்தில் உள்ள பெண்கள் சரியில்லை. எங்கள் அம்மா வேற அதில் செல்லை பார்த்து குனிஞ்சுக்கிட்டே போகுது. நான் என்ன கேட்குறேன், இந்த காலத்து பெண்கள் அச்சமடம் பருப்பு என்ன
பயிர்ப்பு
பருப்பு இல்லையா, துவரம் பருப்பா?
பயிர்ப்பு பம்பு பம்பு செட்டு போர் செட்டு.
அதான் பருப்பு இன்னும் பம்பு செட்டு போர் செட்டு இதெல்லாம் இருக்கான்னு கேட்குறீங்களே. எங்கிட்டலாம் அதெல்லாம் இல்லைன்னு தெரியுதுல்ல. அப்போ அந்த காலத்தில் ஒரு கிளவியா பார்த்து உங்கள் பையனுக்கு கட்டி வைக்க வேண்டியதானே? எதுக்கு எங்கள் வயசுல இப்போ உள்ள இளவட்ட பொண்ணா பார்த்து எதுக்கு மூணு முடிச்சு போட்டு ஏன் கல்யாணம் பண்ணி கூட்டு வரீங்க?
அம்மா ஒன்று தெரிஞ்சுக்க, யார் மூணு முடிச்சு போட்டா?
என்ன ஏன்?
இல்லை ஆண்களை அத்தனை பேர்ட்டையும் மனசாட்சியோடு கேட்குறேன். நான்லாம் கொண்டு போனேன், யார் பிடுங்கினா யார் கட்டினானே தெரில. ஒரு முடிச்சு தான் சார் நான் போட்டேன். ரெண்டாவது முடிச்சு எங்கள் அக்கா போட்டுச்சு, மூணாவது முடிச்சு ஊரில் பெரியவங்க போட்டாங்க.
சரி,
யாரோ கட்டின தாலிக்கு நான் புருஷனாக இருக்கேன்.
யா யாரோ கட்டின தாலியா?
உண்மையாக தாங்க சொல்கிறேன். ரெண்டாவது முடிச்சு போட்டேன் எங்கள் அக்காவை தான் சொல்கிறேன், என் பொண்டாட்டி உன் அக்கா மட்டும் இந்த வீட்டில் வந்தா அவள் தான் ரெண்டாவது முடிச்சு போட்டவா.
அப்படிலாம் கிடையாதுண்ணே. சும்மா எப்போ பார்த்தாலும் இதே குறை சொல்லுங்க. அந்த காலத்துல தானே நல்லா அண்டா அண்டாவா வரதட்சணை வாங்கி கொட்டிக்கிட்டியே.
அம்மா வரதட்சணைங்கிற வார்த்தையே தப்புமா.
ஏன்
அதுக்கு பேர் திருமண நிவாரண நிதி. இப்போ நான் சொன்னால் எல்லா ஆண்களும் கைத்துடுவாங்க தெரியுமா?
புரியல என்னண்ணே?
வெள்ள நிவாரண நிதின்னு கொடுக்குறாங்க, சுனாமி நிவாரண நிதி கொடுத்தாங்க, வறட்சி நிவாரண நிதி கொடுத்தாங்க. அவ்வளவு ஏங்க கொரோனா காலத்திலே நாலாயிரம் ரூபா கவர்மெண்ட் காசு கொடுத்தது.
ஆ சரி.
ஒரு மாதம் ரெண்டு மாதம் வர்ற கஷ்டத்துக்கே கவர்மெண்ட் நிவாரண நிதி கொடுக்குதே.
ம்
உன்னைய கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறான், அது எம்மா பெரிய கஷ்டம்.
தம்பி இந்த காலத்துல வாழ்றடா, டூ கே கிட்ஸ் இப்பதான் பிறந்த நீ, எதுக்குடா?
இருந்தாலும் அவனும் ஆம்பளை தானே,
அவன் இப்பதான் முளைச்சிருக்கான், அவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுண்ணே.
எப்படி சொல்ல முடியாது. அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நீ சொல்லாத.
ஆ அவன் பிள்ளைங்க இல்லை புள்ளைங்கோ
யாரு அவனும் ஆண் பிள்ளை புள்ளிங்கோவா நீங்கெல்லாம். இதுல வேற இந்த காலத்து பிள்ளைக்கெல்லாம் ஒரு சுடு தண்ணி வைக்க தெரியுதா, சமைக்க தெரியுதா? இந்த காலத்து பெண்கள் நாங்கெல்லாம் சமைச்சு போடாம தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய தொப்பை முட்டிட்டு நிக்குதா?
ஏம்மா இதை தப்பாக பேசாத.
ஏன்?
பெண்கள் மாசமாக இருப்பாங்க, ஆண்கள் வருஷமாக இருப்போம்.
சரி,
பத்து மாதம் சுமக்கிறேன் பத்து மாதம் சுமக்கிறேன் சொல்கிறீங்களே, பதினஞ்சு வருஷமாக சுமக்கிறேன் என்னைக்காவது சொல்லியிருக்கேம்மா சார் ஆம்பளை? இதில் எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுமா? அந்த குப்பையில் குப்புற விழுந்தா மூக்கு இடிக்காது.
என்ன நன்மை?
என் புள்ள இப்படி ஏறி இப்படி சரக்கும், ஏத்தலக்கா இறக்கலக்கா.
அதெல்லாம் சொல்லாதீங்க என்ன.
ம்
ஆவுனா இது எல்லாமே நாங்கள் வந்து அந்த காலத்துல தான் நாங்கள் எல்லாமே கண்டுபிடிச்சோம். என்ன கண்டுபிடிச்சிங்க அந்த காலத்துல?
ம் ஏம்மா எல்லாமே கண்டுபிடிச்சாங்கம்மா.
எதை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க அந்த காலத்துல? என்ன கண்டுபிடிச்சிங்க?
ஆ அம்மா நான் என்ன கேட்குறேன், நாங்கள் என்ன செஞ்சோன்னு கேட்குறீங்களே.
ஆ
இந்த லைட்டை கண்டுபிடிச்சது ஆம்பளை, இந்த இந்த லைட்டை போட்டது ஆம்பளை, இந்த வாசிக்கிறது ஆம்பளை, இந்த ஆடியோக்காரர் ஆம்பளை, இந்த பாருங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற ஒரு ஆண்மகன்.
ஆமா, சரி சரி.
என்ன இந்த விழாக்குழுவே மிகச்சிறந்த ஆண்கள் தான்.
ஆ ஆ
உண்மை உண்மை தானே? எல்லாத்தையும் இந்த இந்த மே மேலே இருக்க லைட்டு அத்தனையும் கட்டினது ஆம்பளை தான். உங்களால் நீங்கள் என்ன கே
இல்லை ஐயா, கேமரா நானும் ஆம்பளை தாங்க ஐயா. கிங் டிவி ஆஜராகிறாரு பாருங்களேன்.
ஆ அவரும் ஆம்பளை, கிங் டிவி ஆம்பளை, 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 ஆம்பளை.
இந்த மேடையை போட்டது, இந்த லைட்லாம் கண்டுபிடிச்சது, அந்த ஆடியோ கண்டுபிடிச்சது, அந்த கேமராவை கண்டுபிடிச்சது, இந்த பேடை கண்டுபிடிச்சது, இந்த மானிட்டரை கண்டுபிடிச்சது, இந்த செல்லை கண்டுபிடிச்சது, ஆம்பளையை கண்டுபிடிச்சது. தட்டுக்கா தட்டுங்கக்கா. பெண்கள், தாய்மார்கள், நாங்க நாங்க எல்லாமே வந்து பிறந்துட்டீங்களா ஆம்பளை ஆம்பளை ஆமை குட்டி சைஸ்ல.
அப்படி சொல்லாதம்மா, அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை.
ஏன்னு உனக்கு என்னடா தெரியுது?
அவனுக்கு எல்லாம் தெரியும், உனிவால கம்முன்னு இரு.
நான் நான் என்ன கேட்குறேன், இதுக்கு தான் அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு கேட்குறேன்.
ஆ ம்
அந்த காலம் தான் வயல்வெளி காலம் தான், அதனால தான் இன்னும் அப்டேட் ஆகாமலே இருக்கீங்க.
ஆ
கொஞ்சமாச்சும் எங்கள் பக்கம் வாங்க, வாட்ஸ்அப் காலத்தில் கொஞ்சமாச்சும் வாங்க, அப்டேட் ஆகுங்க. இங்கெல்லாம் ஆண்கள் தேவையே இல்லைங்க, நீங்கெல்லாம் வேண்டவே வேண்டாம் எங்களுக்கு.
அப்படியா? ஆ
ஆம்பளையே தேவையில்லை, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, டெஸ்ட் டியூப் பேபி ஊசி மூலம் குழந்தை பெற்றுப்போம், குழந்தை பெற்றுக்கலாம்.
ஊசி போனா அப்படியா?
ஆமாம்,
அப்போ பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது ஒப்பா பேர் என்னன்னு கேட்டால் ஊசி நான் சொல்வீங்க. பெரியப்பா பேர் பெரிய ஊசி, சித்தப்பா பேர் சின்ன சின்ன ஊசி, கொழுந்தனார் பேர் கொண்ட ஊசி.
ஒயிட்
இது ஈரோடு பிரபு சொல்லி கொடுத்தாப்புல நல்லா இருந்துச்சு. இல்லை சொன்ன
வெள்ளை சட்டை போட்ட அங்கிள் நான் இன்னும் குலுங்கி குலுங்கி வாயை மூடிக்கிட்டு வேற சிரிக்கிறீங்க.
ஆ
சும்மா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்கண்ணே.
ஆ
அந்த காலத்துல நீங்க தானே சாராயம் குடிச்சீங்க, குடிகாரனா அறிமுகப்படுத்தின நீங்க தானே அன்னைக்கே கல்லு குடிச்சிய.
ஒன் ஒன்று மட்டும் தப்பாக பேசாத, குடிகாரங்கிற வார்த்தையே தப்பு.
என்னது குடிச்சா குடிகாரங்கன்னு தான் சொல்லணும்.
மது பிரியர். நல்லா கைத்தட்டுங்க மகளே.
எங்க ஆம்பளைங்கெல்லாம் திருட்டு பயலோட அலையுது.
திருட்டு பையன் சொல்லாத, நகை விரும்பி.
ஆ பொம்பளை பொறுக்கியா இருக்காங்கண்ணே.
பொம்பளை பொறுக்கின்னு சொல்லாதம்மா, பெண் விரும்பி.
ஆ
பாசிட்டிவா சொல்ல கத்துக்கா.
இதெல்லாம் ஒரு பாசிட்டிவா?
ஆனா சத்தியமா சொல்றேன், நாங்களும் பாருங்க பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு தான் குடும்பம் நடத்துறோம். இந்த காலத்து பெண்கள் நாங்களும் பாருங்க அக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க பெண்கள் என்ன தெரியுமா ஆசைப்படுறாங்க, எங்களுக்கு வரக்கூடிய புருஷன்லாம் இந்த பாண்டியன் சொல்ற அந்த கதிர் மாதிரி வரமாட்டானா, ஜீவா மாதிரி வரமாட்டானான்னு தான் நாங்களும் எதிர்பார்த்தோம்.
ம் ம் ம்
வந்து வாக்கிறதெல்லாம் பாருங்க பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே வந்து வாக்கிதே. நாங்க என்ன ரசத்துல விஷம் வச்சு கொண்டு அப்பட்டம் வச்சு குடும்பம் நடத்துறோமா இல்லையா?
அம்மா, பாக்கியலட்சுமி கோபியை பற்றி தப்பாக பேசாதம்மா.
என்ன
அவன் ராதிகாவே கற்பமாக்கி விட்டாமா.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி போகுது அப்படின்னா கூட அம்மா சொன்னாங்களா, அந்த புருஷன் வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாக்கா அந்த புருஷனை பார்க்கும்போது எப்படி வருவார் எப்போ வருவார் அப்படி ஏங்கி ஏங்கி தவிப்பேன். நான் என்ன கேட்குறேன், ஒரு பொண்ணை பொண்ணு பார்த்துட்டு போறீங்கல்ல, அந்த பொண்ணு மருமகளா வரணும் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன பாட்டு போட்டீங்க நீங்க?
ஏன்?
புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணு, நாலு புத்துமதியை சொல்றேன்னு கேட்டுக்க, அதிகாலையிலே எந்திரிச்சிடணும், மாமியார் மாமனாரை மதிக்கணும், மாலையிட்ட புருஷனை மிதிக்கணும், சாரி மதிக்கணுமா, வாச தெளிச்சு கோலம் போடணும், துணிமணி நீ தான் துவைக்கணும், பாத்திரத்தை நீ தான்.
ம் ம் ம்
நான் என்ன கேட்குறேன், வாழ போறதுக்கு பொண்ணு பார்க்குறீங்களா, நூறு நாள் வேலைக்கு ஆள் தேடுறீங்களான்னு கேட்குறேன்.
நூறு நாள் வேலைக்கா?
இப்படிலாம் பாட்டு போடக்கூடாதுங்க.
ஆனால் உங்கள் பாட்டை போட்டாங்க போன வாரம் கல்யாணம் வ வர வளகாப்பில்.
என்ன பாட்டு போட்டாங்க?
மாப்பிள்ளை வந்து இறங்குனா ஒரு பாட்டு பாடணும், கோச்சிட்டு போயிட்டாப்புல.
என்ன பாட்டு?
போடாங்கோ, மாப்பிள்ளை ஏறி பைபாஸில் போயிட்டாப்புல.
அதெல்லாம் தேவையே கிடையாதுங்க.
ம்
நாங்கள் எப்படி தெரியுமா, ஒரு ஆணை பார்க்குறோம் இல்லை எங்கள் கணவரை பார்க்குறோம் அப்படின்னா கூட அந்த காதல் இருக்குல்ல, அந்த காதல் கூட எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அழகா இளையராஜா கொடுத்தாருங்க கடலோர கவிதைகள்ல.
ம்
அது காதலுங்க. ஏங்க ஊருக்கே அடங்காம கட்டுத்தறி காலை மாதிரி திரியக்கூடிய ஒரு ஆம்பளைய கூட கண்ணுக்குட்டி மாதிரி பக்குவமா மாத்துவோம் நாங்கன்னு கொடுத்தது நாங்க தானேங்க அந்த பாடலை.
ஆ
சும்மா அதை விட்டுட்டு நாங்க அந்த காலத்துல எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா? நான் என்ன கேட்கறேன், அந்த காலத்துல ஒரு பாட்டு உருப்படியா போட தெரிஞ்சா உங்களுக்கு?
என்ன பாட்டு போட்டீங்க?
நாங்க அந்த காலத்துல எவ்வளவு கருத்து நிறைந்த பாட்டுகள் கொடுத்தோம். இந்த கருத்து நிறைந்த பாட்டுலாம் நிறைய கொடுத்தீங்கல்ல, உங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு எவர் சில்வர் தட்டு கொடுத்தாங்களா?
என்ன பாட்டு போட்டாங்க?
ஒரு சோப்பு டப்பா கொடுத்தாங்களா?
இதுவரை ஆண்களை தொட்டதில்லை, பிள்ளை இரண்டுக்கு மேல் நான் பெற்றதில்லை. இந்த பிள்ளை எப்போ வந்துச்சு?
அதாவதுங்க
என்ன என்ன பாட்டு இது? சோதனை குழாயில பெத்தாங்க.
இல்ல, அந்த பிள்ளைய தொட்டில்ல போட்டுட்டு பாட்டு கொடுக்குறாங்க பாருங்க, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ
ஆ ஆமாம், அவன் எந்திரிச்சு வந்து அப்ளிகேஷன் போட்டான்.
அவனா கேட்டான்.
ம்
அதுலயும் ரொம்ப அறிவுபூர்வமா பாட்டு போட்டிருப்பாங்க.
ம் ஆஹோ,
கூந்தல் கருப்பு, ஆஹா, குங்குமம் சாப்பு, எங்க எலியில சாரி எங்க இலான வெள்ளை, அதெல்லாம் பாட்டாங்க.
ம் ஓஹோ, ஆ இதெல்லாம் பாட்டா? என்ன என்ன பாட்டு இதெல்லாம் பாட்டு?
அது அந்த லவ் ஃபெயிலியர் வந்துச்சு அப்படின்னாக்கா, அவள் பறந்து போனாலே, அவ ஆட்டோல ஏறி போனாலே.
ஆ ஆ அவ சேராட்டோல போனாலே. ம்
அதுலயும் அந்த லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்ல புருஷன் முன்னாடிக்குள்ள சண்டை, புருஷன் சண்டை போட்டு இப்படி வெளியில போறான்னு வச்சுப்போமே, உடனே அந்த அக்கா உட்காந்துட்டு அழுவும்.
ம் ம்
அன்னைக்கு போட்டது எல்லாமே வெறும் அழுகப்பட்டு ஒப்பாரி பாட்டு தான். போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனும் நானும் கண்டேன்.
சரி,
மூக்கு சிந்தி தான் போட்டுட்டு உட்காந்துருந்தேன் எல்லாம்.
நான் என்ன கேட்குறேன், இந்த பாட்டு அவன் போருக்கு போகிறாங்க, போருக்கு போகும்போது எப்படிங்க பாட்டு போடணும்?
ஏன் அழுவணும்?
போகாதே போகாதே என்கணவன்னா போடணும், செத்துட்டான் அவன்.
வெள்ளையத்தவன்.
அது கூட தேவலாங்க. அப்படியே அந்த புருஷன் சண்டை போட்டுட்டு போனா கூட, ஏன் மாமா என் மேல கோவப்படுற, ஏன் மாமா என்கிட்ட சண்டை போடுற, உனக்காக தானே ஆளான நாள்லேருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு கொடுத்தது கூட நாங்க தானே.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா, நான் என்ன கேட்குறேன், இந்த காலத்து பெண்கள் எங்கேயாச்சும் மதிக்குதா?
ஆ ஆ
எங்கேயாச்சும் குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை கொடுக்குதா?
ஆமாம், கேட்குறாங்களே.
நாங்க மதிக்கலை, நாங்க மரியாதை கொடுக்கலன்னு சொல்றீங்கல்ல, நீங்க என்னைக்காச்சும் மனைவிக்கு மரியாதை கொடுத்துருக்கீங்களா?
ஆ என்ன கொடுக்கல?
அந்த காலத்துல எங்கேயாச்சும் பொண்டாட்டியை மதிச்சிருக்கீங்களா?
ஆ
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னக்கா சொல்லுவாங்க? தாத்தாலாம் நம்ம பாட்டியை பார்த்து என்ன சொல்லுவாரு? ஏ இந்தாடி அந்த கஞ்சியை எடுத்துட்டு வா, ஏ இந்தாடி வயலுக்கு போறேன் அந்த கலப்பையை தூக்கிட்டு வா, ஏ இந்தாடி அந்த ஏரோலக்கையை தூக்கிட்டு வா, இதானே சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆ
நாங்க இந்த காலத்து பெண்கள் மரியாதை கொடுக்கலாம் மரியாதை கொடுக்கலன்னு சொல்றீங்கல்ல, எங்கேயாச்சும் நம்ம ஊர்ல அக்கா எங்க அம்மாலாம் காலையில எந்திரிச்சு அவங்கவுங்க புருஷனை பார்த்து, டே இந்தாடா காப்பி.
ஏய், நீ ஓம் புருஷன் பார்த்து சொல்லு, நான் அடுத்த புருஷன்.
யார் புருஷனை தான் எனக்கு என்ன, என்ன மனசாட்சி இல்லாம பேசிட்டு போய் உட்காந்துருக்காங்க எங்க அம்மா.
ஆ ஆ
ஏங்க அந்த காலத்துல பெண்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தீங்களா, சுதந்திரத்தை கொடுத்தீங்களா? வீட்டை விட்டு வெளியிலேயே வராம அடிமையா வச்சிருந்தீங்க நீங்க எல்லாம். ஆனா இந்த காலத்து பெண்கள் எல்லாருக்குமே தைரியம் இருக்கு. அக்கா தைரியம் பெண்களுக்கு தான் இருக்குன்னா பெண்கள்லாம் கை தட்டுங்கக்கா, தட்டுக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
அது தைரியமானது பெண்கள்.
ஆமா
அவங்க வீட்டு பின்னாடி தோட்டத்து லைட் ஆஃப் பண்ணுறதுக்கே மாமா இங்கே வாயேன், தோட்டத்து லைட் ஆஃப் பண்ண பயமாக இருக்கேன் தம்பி இங்கே வாயேன்.
ஏன்
ஆனால் தைரியம்னு சொன்னால் அது ஆண் சிங்கங்கள் தான். என் கை தட்டுறா தம்பி. இவன் இருக்க வரைக்கும் என் பொழப்பு ஓடிடும்.
நீ டபுள் நீ டபுள் கேம் ஆடுறடா ஒட்டப்பிள்ளை.
ஆ அதெல்லாம் தூங்க மாட்டான்.
ஆண்களுக்கு என்னங்க தைரியம் இருக்கு?
ஆ
சும்மா எப்போ பாரு நாங்கள் தான் தைரியம் நாங்கள் தான் தைரியம். என்ன தைரியம்? ஒன்றும் இல்லை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போனீங்களா?
ஆமாம், அஞ்சு பத்து பேர், அது ஐம்பது நூறு, அது ஆயிரம் ரெண்டாயிரம் அங்காளி பங்காளி சொந்தம் ஜோலி எல்லாம் வருவாங்களே.
எத்தனை பேர் போனீங்க? நிச்சயத்துக்கு எத்தனை பேர் போறீங்க? கல்யாணத்துக்கு? அக்கா லேடிஸ் ப்ளீஸ், பெண்கள் நான் சொல்கிறது சரியாக இருந்தால் கை தட்டினா போதும், சரியா?
ம் ம் ம்
அழகு தங்கம். நிச்சயம் பண்ண எத்தனை பேர் போனீங்க? சாரி, பொண்ணு பார்க்க எத்தனை பேர் போனீங்க?
அஞ்சு பத்து பேர், ஐம்பது நூறு.
கல்யாணத்துக்கு எத்தனை பேர் போனீங்க?
சரி, ஐம்பது நூறுல ஆயிரம் ரெண்டாயிரம்.
அதாவது ஒரு ஒரு பொண்ணு பார்க்க அஞ்சு பத்து பேர் போனீங்க, நிச்சயம் பண்ணுறதுக்கு நூறு பேர் போனீங்க, கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் பேர் போனீங்களேங்க.
ம்
உங்க சம்சாரம் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு எத்தனை பேரா வந்தாங்க?
தனியாக தான் வந்தா, தனியாக தான் வந்தா, தனியாக தான் வந்தா.
எத்தனை பேர் வந்தாங்க? எத்தனை பேரா வந்தாங்க? ஏங்க எங்களை பார்க்கறதுக்கு எங்க வீட்டுக்கு பயந்துகிட்டு பன்னிக்குட்டி மாதிரி கூட்டம் கூட்டமா வந்தது நீங்க. நீங்க கட்டின சிங்கிள் மஞ்ச கைத்த சுமந்துட்டு சிங்கம் சிங்கிளா தான் வரணும் உங்க வீட்டுக்கு தனியா வந்தது நாங்க. நாங்க தானே தைரியசாலி, இல்லை தைரியம் இப்பயா தட்டு.
இப்போ தனியாக தான் வந்தா, அதானே உங்கள் தைரியம்.
சரி, நாங்க தனியா வந்தோம்.
நான் ஒன்றும் அவ தங்கச்சியை கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியா?
எது
கூட்டு வர சொல்லு.
தங்க?
ஆ, அவ ஃப்ரெண்டு கூட நல்லா இருக்கும், வர சொல்லு.
எங்க பாட்டி கூட நல்லா தான் இருக்கு.
எங்கள் தாத்தா ஃப்ரீயாக இருக்காரு, நல்ல மனுஷமா பேசிக்கிட்டு இருப்பாரு.
தாத்தா ஃப்ரீயா இருக்காரா?
ஆமாம்,
எங்கங்க இருக்கு உங்க குடும்பம்?
நல்லா பேசுவாப்ல தாத்தா.
இதுல வேற எங்கேயாவது சத்தியமா அந்த காலத்துல நாங்கெல்லாம் கூட்டு குடும்பமா வாழ்ந்தோமே.
ம்
இந்த காலத்துல உள்ள பெண்கள்லாம் மாமியார் மாமனார் கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்துறதே. இங்க நிறைய பொம்பளை பிள்ளை பெற்ற அப்பா அம்மாலாம் இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்றது சரியா இருந்தா கை தட்டுங்க, சரியா?
ம் உண்மை.
பெண் பிள்ளையை பெற்ற எந்த அப்பா அம்மாவுமே முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லைங்க. பொம்பளை பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்காதுங்க. உண்மைனா கை தட்டுங்க.
அருமை அருமை, உண்மையாகவே இதை ஒத்துக்கிறேம்மா நான்.
நன்றி.
பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்காது, அவங்க அம்மா அப்பாவை சேர்க்காது.
ம் ம் ஆமா. எது
அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போதில் அவங்க அம்மா அப்பாவை சேர்க்கும்.
நாங்
போ மாமனார் மாமியார் அனுப்பிவிடும்.
நாங்கள் சேர்க்குறோமா?
ம், பக்கத்துலேயே எஸ்எஸ்கேஆர் முதியோர் இல்லம் இருக்கு, நான் பார்த்துட்டு வந்தேன்.
அப்படின்லாம் சொல்லாதீங்கண்ணே. அது உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்கும், எல்லா வசதியும் இருக்கும்.
ம் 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 ம்.
நானே அங்கே தான் போகலான் இருக்கேன் கூடிய சீக்கிரம். ஆனால் இப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்கண்ணே.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.